வணக்கம் அன்பர்களே. இந்த இதில் தேன்கனிக்கோட்டை வட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கெலமங்கலம் அருகே புலி குத்துப்பட்டான் கல் நடுக்கற்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். சரியாக கிளங்க கெலமங்கலம் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி பின்புறம் சுமார் இருபத்தைந்து நடுக்கற்கள் ஒரே இடத்தில் ஒரே தொகுப்பாக உள்ளதை காணலாம். பொதுவாக நடுக்கற்களை சதிக்கல், வீரக்கல் அப்படின்னு பல பேரில் அழைப்பார்கள். சங்ககாலம் முதற்கொண்டே தமிழர்களின் ஒரு பண்பாடாக உள்ளது. வீரத்தால் மரணம் அடைந்தவர்களுக்கு இது மாதிரி ஒரு கல் வைக்கும் வழக்கம் இருந்திருக்கிறது. இங்கு ஒரு ஒரு கல்லுமே ஒரு குடும்பத்தை குறிப்பதாக கூட நாம் வைத்து கொள்ளலாம். ஆண்களும் பெண்களும் குழந்தைகளுமே இருப்பதை நாம் காண முடிகிறது. ஒரே தொகுப்பாக இருபத்தைந்தும் ஒரு இடத்தில் இருக்கிறது என்றால் அது ஒரு மிகப்பெரிய போராக கூட இருக்கலாம். இல்லை ஒரு கூட்டமாக வாழும் அனைவரும் ஒரு நிகழ்வில் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம். இங்கே பாருங்கள், புலி குத்துப்பட்டான் கல் என்பது இந்த கல்லை வச்சு தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். இப்போ இங்கு சமீபத்தில் சிறுத்தை நடமாட்டம் அதிகமாக உள்ளதுன்னு அடிக்கடி செய்தித்தாளில் கவனிச்சிருப்பீங்க. அப்போ இங்கு அது மாதிரி ஒரு வன விலங்கு குடும்பத்துடன் ஒரு குடிலாக வசிக்கும் மக்களை தாக்கியோ அதனுடன் போரிட்டோ வீர மரணம் அடைந்தவர்களின் நினைவு சின்னமாக இதை நாம் கருதலாம். ஒரே இடத்தில் இது மாதிரி பரவலாக எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பது காண்பது அரிது. தளி அருகே இது மாதிரி நாற்பத்தஞ்சு நாம் பார்த்துருக்கோம். இது அந்த பள்ளிக்கூடத்தின் வந்து பின்புறம். அந்த பக்கம் பெண்கள் உயர்நிலைப்பள்ளி, இந்த பக்கம் இருக்குது ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி.
இந்த இங்கே வந்து இருபது போர்க்கள காட்சி எப்பயுமே ஊருக்கு வெளியில் தான் நடைபெறும். அப்போ போர் நடந்த இடமும் நமக்கு ஒரு மைதானம் மாதிரி தெரிகிறது. பக்கத்தில் ஏரி ஒன்று இருக்குது. இந்த மண்டபம் பாருங்கள், இது கண்டிப்பாக அந்த இந்த அந்த குடும்பத்தின் தலைவனாக இருக்கலாம், ஊர் பெரியவனாக இருக்கலாம். ஆணும் பெண்ணும் இருப்பது நாம் கவனிக்கலாம். அப்போ இரண்டு குடும்பம் கூட இருக்குது. இவங்களுக்கு ஒரு நினைவு மண்டபம் மாதிரி வச்சு பூஜை செய்து வருகிறார்கள், வழிபடுகிறார்கள். அப்படின்னா அவங்க பரம்பரையாக வழித்தோன்றல்கள் இன்னுமே அதை வழிபட்டுட்டு வராங்க என்பது ஒன் கண்கூடு. ஒரு வரலாற்று சின்னமாக இருக்கும் இந்த இது. பக்கத்தில் எப்பயுமே இந்த நடுக்கற்கள் இருக்கும்போது பக்கத்தில் ஒரு கோவில் இருப்பதையும் கவனிக்கலாம். இவங்க வருடத்திற்கு ஒரு முறை இங்கே வந்து பூஜை செய்து வழிபடுவது நமக்கு தெரிகிறது. இந்த பின்னால் இருக்கும் ஆளில்லா ஒரு இடம் வந்து போர்க்கால நிகழ்வுகளை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. ஆண்களும் பெண்களும் இருக்கிறார்கள் என்பது நாம் கண்கூட பார்க்கலாம். போர் செய்தவருக்காக கைகளில் வாள் ஏந்திய அந்த காட்சி கூட நமக்கு தெளிவுபடுத்துகிறது. வழிபடுகிறார்கள் இன்றும் என்பதற்கு அங்கே அவர்கள் பூஜை செய்யும் முறையை வைத்து தெரிந்து கொள்ளலாம். இது மாதிரி ஒரு ஒரு அரிதான ஒரு தொகுப்பு தேன்கனிக்கோட்டை வட்டத்தில் கெலமங்கலம் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி பின்புறம் இருப்பது மாணவர்களுக்கு காண்பிக்கக்கூடிய ஒரு வரலாற்று செய்தியாக பார்க்கலாம். மேலும் ஒரு நல்ல தொகுப்புடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.